Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை, நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்றது ரொம்ப கடினம். உங்களுக்கு இது எளிதாக இருக்கா கடினமாக இருக்கா அப்படின்றத ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த விஷயங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்தில் உள்ள குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க.
ஏழு ராசி அதிபதி ஆகிய கிரகங்கள் பத்தாம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளது. அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு காதல், நம்பிக்கை, அனுதாபம், பரந்த மனது, விசுவாசம் போன்ற பாசிட்டிவான உணர்ச்சிகளை நீங்கள் உணரக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே உங்களது மனதை மட்டும் நீங்கள் தளர்வடையாமல் ஊக்கப்படுத்தி வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் விருப்பப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் விரும்பியது கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மனம் வந்து தானாகவே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சில உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெறுவீங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அதிலிருந்து வெளியே வரத்துக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகிறது. வலுவான வாய்ப்புகள் இருக்கு. எனவே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் இன்றைய தினம் ஒன்றாக இணைந்து இனிய தாளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள் இன்னைக்கு மிக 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 சாதகமாக அமையும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. எனவே ரொம்ப ரொம்ப சுலபமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நிறைய விஷயத்தை பிளான் பண்ணுங்க. நீங்க நினைத்தபடி எல்லாமே முடியக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் டேவா இன்னைக்கு அமையுங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கண்டிப்பாக அனைத்து விதமான காரியங்களும் இன்னைக்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சக்சஸ் இன்னைக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள்ங்க. கல்வியில வேற லெவல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. திருமணத்திற்கான தடைகள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கிவிடும். இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உடனே திருமணம் நிச்சயமாயிடும். திடீர்னு ஏதாவது உங்களுக்கு செலவுகள் வருது அப்படின்னா கூட அதை கூட சமாளிக்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு வரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைதியாக வளம் பெறக்கூடிய வகையில் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மொபைல் அல்லது டிவியை நீங்கள் அளவுக்கு மீறி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விலை மதிப்பற்ற நேரம் தவறாக முறையில் இன்றைய தினம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இணக்கமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினம் வண்டி வாகனங்கள் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் தேடி வரும். எனவே அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை எல்லாம் மாறி இப்பொழுது சுலபமான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. சிறப்பாக செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக வேணும். அதுதான் உங்களுடைய வெற்றிக்கான ஒரு பெட்ரோல்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத சில வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு மகத்தான ஒரு நாள் இன்றைய தினம். வேண்டியது கிடைக்கும் நண்பர்களே. திருமணத்திற்காக முயற்சி செய்யுங்கள். எல்லாமே சூப்பராக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பிளான் பண்ணுங்க. சக்சஸ் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாத்துலயுமே கிடைக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு ஹாப்பியஸ்ட் டேன்னு சொல்லலாங்க. திடீர்னு சில உறவினர்கள் எதிர்பாராத வகையில் வருகை தருவாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உறவினர் வருகை மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு காரியங்களில் தேவையான அனுகூலமான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். வாகனங்களில் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் அதை தவிர்த்து விட வேண்டாம். பயணங்கள் மூலமாக அனுபவங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள், அனுகூலமான ஒரு நாள்னு சொல்லலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல நீங்க தன்னம்பிக்கை வச்சுக்கணும். அது ஒரு டானிக் மாதிரி உங்க மனசுல ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத வகையில் சில பண வரவுகள் வரும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை மாறி சாதகமான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. எளிதாக உங்களது காரியங்களை செய்து முடித்து அசத்தக்கூடிய ஒரு நாள், கெத்தான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a